அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லலை. இதை விட்டுட்டு தேவையில்லாத கடவுள் இழுக்கிறது வந்து தப்பான விஷயம்.
ம்.
இப்போ ஆர்சிபி அந்த செலிப்ரேஷனில் இறந்துருக்காங்க அப்படின்னா அவங்களோட அவங்களோட இயலாம அது ஒரு ஸ்டேடியத்தில் வச்சு செலிப்ரேஷன் செலிப்ரேஷன் பண்ணியிருக்கலாம். இதே டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் அப்போ மும்பையில் பீச் ரோட்டில் நடந்தது, அப்போல்லாம் யாருமே சாவலையே. அவங்களோட கண்ட்ரோல் சரியில்லை. அப்போ அதை மட்டும் தான் சொல்லணுமே தவிர வந்து சாமி எங்கே இழுக்கக்கூடாது. அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. அவர் சொன்னது முற்றிலுமே தப்பு. அப்படி சொல்ல வைக்கக்கூடாது. வருஷம் வருஷம் நடந்துட்டு தான் இருக்குது. அழகர் கோயிலில் நடக்குது, எல்லா பக்கமும் ஒரு திருவிழா. ஏன் இப்போ இங்கே நடக்கலையா வடநாட்டில் அந்த ஒரு திருவிழா? எல்லாத்துலேயுமே இருக்க தான் செய்யும். அது வந்து அந்தந்த மாவட்ட நிர்வாகம் அவங்க தான் கரெக்டாக பார்த்துக்கணுமே தவிர வந்து இதில் சாமியை நுழைக்கிறது வந்து தப்பான விஷயம். இது நான் வந்து தப்புன்னு தான் சொல்லுவேன். அவர் அவர் பேசுனது முழுக்க முழுக்க தப்பு தான்.
அதான் எப்போதுமே இவங்க ஒரு இந்துத்துவத்தை மட்டும்தான் வந்து அட்டாக் பண்ணி பேசுறாங்களோ ஒழிஞ்சு ஒரு
பிரதர். டிஎம்கேல வந்து சாமி நம்பிக்கை இல்லாத ஒரு கவர்மெண்ட் தான் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு துண்ணூறு வச்சு யாராவது பார்த்துருக்கீங்களா? யாருமே கிடையாது. சிஎம் முதற்கொண்டு நான் சொல்கிறேனே, எல்லாருமே வந்து சாமி இல்லைன்னு சொல்லி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க திராவிட முன்னேற்ற. அது ஏன்னா நாளைக்கே அவங்க அமைப்பு வந்து ஒரு போராட்டம் பண்ணுவாங்க.
இந்துத்துவத்தை மட்டும் டிஸ்டர்ப் பண்றாங்க.
இந்துனா ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னு. ஏன்னா தமிழ்நாடு நம்ம கையில தான் இருக்கு, இந்து தான் அதிகமாக இருக்காங்க, நாளைக்கு எதனா நம்ம எதனா பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அந்த ஒரு இதில் இருக்காங்க. நான் இந்து வந்து எதுவும் போராட மாட்டாங்க அவங்க பாட்டுக்கு. இதே வந்து நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், ஒரு பிராமணங்களை சொல்லியிருந்தா நாளைக்கு அவங்க எதனா சொல்லி போராட்டம் பண்ணியிருப்பாங்க, இல்லை இது பண்ண மாட்டேன் வந்துருப்பாங்க. ஜென்ரலாக ஏதாவது ஒரு கோயிலை சொல்ல வேண்டியது, சாமியை சொல்ல வேண்டியது. இது உங்களுக்கு பழகிருச்சு, நம்மளை கேட்டு பழகிருச்சு, அவ்வளோதான். ஆட்சி மாறணும், அவ்வளோதான்.
ஆட்சி மாறணும் கண்டிப்பா, நிச்சயமா.
ஆட்சி மாறணும்.
தொடர்ந்து
ஏன்னா நீங்கள் இன்னொன்று வேணால் நல்லா நோட் பண்ணி பாருங்க. இந்த சூர்யா ஜோதியா அவங்கெல்லாம் வந்துட்டு ஏடிஎம்கே இருந்தப்போ என்னென்ன பேசுனாங்க, சாமிக்கு செலவு பண்ணுறத வந்து கல்விக்கு செலவு பண்ண சொன்னாங்க. கரெக்டான விஷயம் தான். அதையே சாமியை இழுக்கிறீங்க, ஏன் உங்களுக்கு சாமி இழுக்கணும் தூக்கம் வர மாட்டேங்குது? இப்போ இந்த அந்த போராளிகள்லாம் இல்லையே, எங்கே போனாங்க? மும்பையில் போய் செட்டில் ஆகிட்டாங்கல்ல. அதாவது ஒரு ஆட்சியில் இருக்கிறப்ப நீங்கள் அதை பேசுறீங்கன்னா அடுத்த ஆட்சி வரப்போ அதை பேசணும். அதுதான் உங்கள் தைரியம். நான் இவங்களுக்கு மட்டும்தான் நான் பேசுவேன், அவங்களுக்கு பேச மாட்டேன் அப்படின்னா அது வந்து தப்பான விஷயம் இல்லை. எல்லாமே சாமியை வச்சு தான் அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சாமி இருக்கு இல்லைன்றதை எதுக்குமே தேவையில்லாத க கோயிலையோ கடவுளையோ இழுக்கக்கூடாதுங்க. தப்பான விஷயங்க இது. நீங்கள் என்ன உங்களை கொள்கையை சொல்கிறீங்களோ அதை சொல்லி தான் அரசியல் பண்ணுமே தவிர வந்து ஒரு கண்டென்ட்டுக்காக அவங்க பண்ணுறதெல்லாம் வந்து இப்போ அதை பற்றி பேசுனா இந்த இன்னைக்கு நீ நம்ம இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம்ல, அவரை பற்றி யாருன்னா பேசணும், அந்த ஆசையில் கூட போய் சொல்லியிருக்கலாம்.
தன்னோட சுய விளம்பரத்துக்காக ஒரு மதத்தை இழிவுபடுத்துறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. மனோ தங்கராஜ் என்ற பேர் ரொம்ப நாள் வெளியே வராமல் இருந்துச்சு, இப்போ இந்த வெளியே வருது, அந்த மாதிரி இருக்கலாம்.
ஆஹ் தாராளமா.
அவங்க எல்லா அமைச்சர்களுமே அப்படிதானங்க. இப்போ அந்த பஸ்ஸில் போகிறத ஓசியில் போகிறேன்னு சொல்லி ஒருத்தர் ஃபேமஸ் ஆனார். எல்லாம் இழிவாக பேசி தான் அவங்க ஃபேமஸ் ஆகிறாங்களே தவிர வந்து நாலு நல்ல கருத்தை சொல்லி எந்த அமைச்சருமே ஃபேமஸ் ஆனது இல்லையே. அதில் ஒருத்தர் நான் முக்கியமாக பிடிஆர் பழனிவேல்னு இருக்காரு. அவர் எனக்கு தெரிஞ்ச நல்ல மனுஷன். அவரை தவிர மற்ற யாரு நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி வேஸ்ட்.
அவரும் வேற அமைச்சரவையே மாற்றிட்டாங்களே, இப்ப நிதி அமைச்சரா இருந்தாரு.
கேள்வி கேட்டார், ஆளுங்கட்சியை கேள்வி கேட்டார், மாற்றிட்டாங்க, அவ்வளோதான். இல்லைன்னா மாற்ற போகிறது கிடையாது, அவ்வளோதான்.
சரிங்கண்ணா. இது மட்டும் இல்லாம இப்ப மதுரையில வந்து முருகன் மாநாடு நடத்துறதுக்கு வந்து பர்மிஷன் கேட்டிருந்தாங்க.
ம்.
அதுக்கு காவல்துறை வந்து ஆ ஆமா, அவங்க வந்து இப்ப முருகன் மாநாடு வந்து நடத்துறாங்க.
யார்? எல்முருகன் சென்ட்ரல் மினிஸ்டரா? ஆ.
இதுக்கு முன்னாடி திமுகவும் நடத்துனாங்க, நல்லபடியா முடிஞ்சது, சந்தோஷம், பழனியில செஞ்சாங்க.
ம்.
இவங்க அதே மாதிரி இப்ப மதுரையில ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு போலீஸ்ல பர்மிஷன் கேட்கும்போது நீங்க லைட்டிங் எதுவும் பிரகாசமான வெளிச்சங்கள் பயன்படுத்தக்கூடாது, அப்புறம் ஸ்பீக்கர்ஸ் வச்சு ஒலிபெருக்கி வச்சு சத்தமெல்லாம் எழுப்பக்கூடாது, சைலண்டா நடக்கணும்ன்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
திமுக தவிர வேற யாருமே எதுவுமே பண்ணக்கூடாதுன்றதான் அவங்களோட கருத்து. இப்போ அந்த விஜய் வந்து இங்கே வரக்கூடாது அங்கே வரக்கூடாதுன்றாங்க. இதுக்கு முன்னாடி எந்த அரசியல்வாதி எங்கேயும் போனது இல்லையா, வந்தது இல்லையா? இவங்களுக்கு கொஞ்சம் பயம் வர ஆரம்பிக்குது. ஒரு சின்ன சின்ன விஷயத்துல கூட இன்னும் அடுத்து வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் இவங்களோட வாக்கு வங்கி மிஸ் ஆயிருமோ இல்லை வந்து ஓட்டு பிரிஞ்சிருமோன்ற ஒரு பயத்தில் சின்ன சின்ன இதை கூட வந்து வளர விடாம பண்ணுறாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. விஜய்க்கு கொஞ்சம் ஹெவியாக பண்ணுறாங்க, மற்ற ஆளுக்கு சும்மா வாயில சொல்கிறாங்க.